சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வானது UGTRB exam 2026. இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு பாடம் வாரியாக பயிற்சிகளை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க், so ஒவ்வொன்றுமே உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். 2026இல் உங்களுக்கான அரசு பணியை பெறணும் என்பதை அடிப்படையாக வைத்து அனைத்தையுமே நம்ம என்ன செய்கிறோம், ஒரே இடத்துல நீங்கள் பெற்று பயிற்சி எடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்குறோம். அதில் குறிப்பாக தமிழ் பாடமாக இருக்கட்டும், தமிழை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், ஸோ இந்த இரண்டு பாடத்திற்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 120 தேர்வுக்கான டெஸ்ட் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த டெஸ்ட் பிளானை ஃபாலோ பண்ணி ஆசிரியர்கள் தேர்வு எழுதிட்டு இருக்கீங்க. குறிப்பாக தமிழ் பாடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஹிஸ்டரி பாடத்திற்கு வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து உங்களுக்கு நம்ம டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்றோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இந்த தமிழ் பாடத்துல டெஸ்ட் குரூப்ல ஆட் ஆகியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேர்வு, சரிங்களா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் தேர்வானது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே நம்ம கொடுத்துருக்குறோம். டெஸ்ட் நம்பர்னு கொடுத்துட்டோம். ஸோ டெஸ்ட் நம்பர்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட். ஸோ அதற்கான ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கோம். மூல புத்தகத்துல உங்களுக்கு நீங்க படிக்க வேண்டிய டாபிக். ஸோ அதே இது நம்ம ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருக்குறோம். ஸோ நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்லையும் அதனுடைய PDF உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான டாபிக், அதுலேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் அது நம்ம கொடுத்துட்டோம். ஸோ அதே மாதிரி செகண்ட் டெஸ்ட், இந்த செகண்ட் டெஸ்ட்டுக்கான டாபிக் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டோம். ஸோ இந்த ரெண்டு தேர்வு முடிந்து மூன்றாவது தேர்வு இன்று உங்களுக்கு நடைபெறுது, சரிங்களா? ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14. ஸோ உங்களுக்கு தேர்வு இரவு 9:30 மணிக்கு உங்களுக்கு இந்த தேர்வு நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு நம்ம ரெண்டு மெத்தடில் இதை ஃபாலோ பண்ணுறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், டெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்டாக, இது எப்படி எழுதணும் ஆல்ரெடி உங்களுக்கு குரூப்ல கொடுத்துருக்கோம். ஆன்லைன் டெஸ்டாக மொபைல் ஆப்ஸில் கொடுக்குறோம். அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்ல நீங்கள் ஆட் ஆகி வாட்ஸ்அப்ல பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், PDF question answer PDF கொடுக்குறோம். OMR வச்சு நீங்க ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ரெண்டுல எது கன்வீனியன்ட்டா இருக்கு, எனக்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்குது, ஆன்லைனை ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதுவே வேல்யூ பண்ணி உங்களுடைய ரேங்க் முதற்கொண்டு கொடுத்துரும். ஸோ எனக்கு OMRல தான் எக்ஸாம் இருக்கு, நான் OMR practice இப்பயே எடுத்துக்கிறேங்கிற பட்சத்தில் நீங்கள் OMR நம்ம கொடுத்துறோம், பிரிண்ட் எடுத்து நீங்கள் OMR தேர்வுக்கு தயாராகிடலாம்.
ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் ஒவ்வொரு தேர்வு முடிந்த பிறகு அடுத்த டாபிக், இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், டாபிக் கொடுத்துட்டோம். ரெண்டாவது டெஸ்ட் டாபிக், இப்போ மூணாவது டெஸ்ட் இன்று நடைபெறுது, அதற்கான டாபிக். சரிங்களா? ஸோ மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1ல இருந்து 50 பக்கங்கள் நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும் மேக்சிமம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கொஸ்டின் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இன்று மூணாவது தேர்வு முடிஞ்சிருது. நான்காவது டெஸ்ட் வர்ற திங்கட்கிழமைனா திங்கட்கிழமை மண்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காவது டெஸ்ட்னா அதற்கான டாபிக் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ ஒவ்வொரு தேர்வு முடிஞ்சோடனையும் இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன தேர்வு இருக்குது, ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், தயாராகுவதற்கு இந்த ஷெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டுக்கு எப்படி படிக்கிறது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்களுடைய டவுட்டாக இருக்கக்கூடியது. நான் ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிஎஃபாகவும் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புத்தகமாகவும் அனுப்புகிறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கிருவீங்க அல்லது புத்தகமாக என்கிட்ட வாங்கிக்கிருவீங்க. இந்த புத்தகத்தில் நீங்கள் 50 50 பக்கங்கள் அதுலேயே இந்த டாபிக் மேக்சிமம் உங்களுக்கு கவர் ஆயிரும். அது போக இந்த டாபிக் வேற இருக்குதா அதையும் நீங்க சேர்த்து ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஒன்று. இரண்டாவது, இது போக நம்ம என்ன செய்யறோம், ஒன் லைனர் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட் கிட்டத்தட்ட 2700க்கு மேற்பட்ட ஒன் லைனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த ஒன் லைனரையும் நீங்க என்ன செய்யணும், இந்த ஷெடியூலுக்கு ஏற்றது மாதிரி. இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருக்கிறேன், உங்களுக்கு 4 தேர்வுகள் கொடுத்துருக்கிறேன். ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் 4 தேர்வு. அப்ப 4 தேர்வுங்கும் பொழுது உங்களுக்கு 2700 கொஸ்டின்ஸ். இந்த 2700 ஒன்லைனரை நீங்க 4 பகுதியாக பிரிச்சுக்கணும். ஸோ 2700. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா 4ஆ நீங்க என்ன செய்றீங்க, 4 பகுதியாக பிரித்து ஒவ்வொரு தேர்வுக்கும் இந்த ஒன்லைனரை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்றீங்க, ஸ்டடி மெட்டீரியலை ஃபாலோ பண்ணி அந்த பேஜை படிச்சிருங்க. அதுக்கடுத்து ஒன்லைனரை நீங்க என்ன செய்றீங்க, ஃபாலோ பண்ணி ஒன்லைனரை படிக்கிறீங்க. ஒன்லைனரை படிச்சு முடிச்ச பிறகு உங்களுக்கு 30,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த கொஷின் பேங்க்ல ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நம்ம எவ்வளோ கொஷின் தனித்தனி புக்காவே நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அதுல எத்தனை கொஷின்ஸ் இருக்கு, அதுல இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல 4 தேர்வுனா இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு நம்ம 1200 டெஸ்ட் கொஷின் நான் கொடுத்துருக்கிறேன்னா 4 பகுதியாக. அப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், 300 300 கொஸ்டின் ஒவ்வொரு தேர்வுக்கும். ஸோ அப்போ நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது புத்தகத்தை ஸ்டடி மெட்டீரியலை ஃபாலோ பண்ணணும். அது போக நம்ம கொடுக்கக்கூடிய ஒன்லைனரை ஃபாலோ பண்ணணும். அது போக நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எம்சிக்யூ கொஸ்டினையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த மூணையும் ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் கரெக்டாக டெஸ்ட் எழுதுறதுக்கு வரணும். இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 3 நாட்கள் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ இந்த 3 நாட்களில் முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை தேர்வு. திங்கள் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து புதன், புதன் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து சனிக்கிழமைன்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த இடைப்பட்ட கேப்ல நீங்க என்ன செய்றீங்க, ஒவ்வொன்றுக்குமே டைமை ஸ்பெண்ட் பண்றீங்க. ஸ்டடி மெட்டீரியல் ஒரு நாள், ஒரு நாள் ஒன்லைனர், ஒரு நாள் கொஸ்டின் பேங்க், இல்லை ஒரு நாள் ஒன்லைனர் கொஸ்டின் பேங்க் சேர்த்துக்கோங்க, ஒரு நாள் ஸ்டடி மெட்டீரியல், மறுநாள் ரிவிஷன். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய பிளானை நீங்க கொண்டு போனா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், கரெக்டா 10th unit நீங்க முடிக்கும் பொழுது, சரிங்களா, 10th unit நீங்க முடிக்கும் பொழுது உங்களுக்கு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா எல்லா யூனிட்டுக்கான ஒன்லைனர், கொஸ்டின் பேங்க், ஸ்டடி மெட்டீரியலை நீங்க முடிச்சிருப்பீங்க. அடுத்து எக்ஸ்ட்ரா நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான், நம்மளுடைய வீடியோ கிளாஸஸ். இந்த கிளாஸஸை அடுத்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு மற்ற பகுதி அப்படியே ரிவிஷன் பண்ணீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு நம்ம அதிகப்படியான மதிப்பெண்ணை எடுக்க முடியும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி. சரிங்களா? இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு பாடத்துக்குமே இதுதான். ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் டெஸ்ட் பேஜில் இணையறீங்க. இணையும் பொழுது அந்த பக்க புத்தகத்தை படிச்சுட்டு எனக்கு அந்த புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பேஜுக்குள்ளதான் கொஸ்டின்ஸ் நீங்க எல்லாம் ஒரு ஃப்ரேம் பண்ணிக்கிறீங்க. அப்படி பார்க்குற பட்சத்துல என்னடா கொஸ்டின் பாதி கொஸ்டினை காணுமேங்கிறீங்க. ஸோ உங்களுக்கு டோட்டலா 3 பேட்டர்னையுமே நீங்க ஃபாலோ பண்ணணும். மெட்டீரியலை ஃபாலோ பண்ணணும், ஒன்லைனரை ஃபாலோ பண்ணணும், கொஸ்டின் பேங்கை நீங்க ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஸோ இப்போ நம்முடைய சுபைக்குழுவில் நீங்க புத்தகமாக வாங்கும் பொழுது உங்களுக்கு புத்தகமும் ஒன்லைனரும் கொடுத்துறோம். மொபைல் ஆப்ஸ்ல கொஸ்டின் பேங்கை நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். அதே இது பிடிஎஃபா வாங்கக்கூடியவங்களுக்கு மெட்டீரியல் மட்டும் கொடுக்குறோம். ஸோ ஒன்லைனரும் கொஸ்டின் பேங்க்கும் நீங்க மொபைல் ஆப்ஸ்ல ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்ப ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தேகம் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை எங்க போய் பார்க்கறது? சரியா? புத்தகமா நீங்க வாங்கிறீங்க, அதை படிச்சிருங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃபா இருக்கக்கூடிய பகுதியை எங்க பார்க்கணும்? அதற்கு முன்பாக நீங்க பேசிக்கா தெரிஞ்சுக்கிற வேண்டியது உங்களுக்கு 120 தேர்வுக்கான ஷெடியூல். இந்த 120 தேர்வுக்கான ஷெடியூலையும் நீங்க என்ன பண்ணணும், முழுக்க முழுக்க என்ன பண்ற மாதிரி இருக்கும், இந்த மூன்றையுமே ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது ஆசிரியர்களுக்கு நம்ம தெளிவுபடுத்திடும். அடுத்து இனி இருக்கக்கூடிய ஆசிரியருக்கான சந்தேகம் பயிற்சி வகுப்பை குறித்து. இந்த பயிற்சி வகுப்புல உங்களுக்கு டெஸ்ட் ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு கொடுக்குறோம், மொழி வரலாறுக்கு கொடுக்குறோம். ஆனால் பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம 10th யூனிட்ல இருந்து கொடுக்குறோம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொழி வரலாறுக்கு நீங்கள் டெஸ்ட் எழுதும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்பும் மொழி வரலாறுக்கு இருந்தால் நல்லா இருக்கும்ங்கிறத ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடியது. ஸோ உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் டோட்டலாக பாயிண்ட் பை பாயிண்டா மொழி வரலாறுக்கு நம்ம தொகுத்து கொடுத்துட்டோம். சரிங்களா? ஸோ ரெண்டாவது ஒன்லைனர் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா புக்கையும் கவர் பண்ணி 2700க்கு மேற்பட்ட ஒன்லைனர். அதே மாதிரி MCQ உங்களுக்கு வந்து 1200 குறைந்தது நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ எல்லாமே உங்க கைக்கு மொழி வரலாறு கிடைச்சிருச்சு. ஸோ அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், யூடியூப்லேயே அதிகப்படியான வீடியோஸ் கொடுத்துட்டோம். ஸோ இப்போ நம்ம அதிகப்படியாக படிக்க வேண்டிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 10ல இருந்து ஒன்று ஒன்று யூனிட் 9 பார்க்கணும். ஸோ யூனிட் 5, 6, 7, 8, 9, 10 இந்த மாதிரி இருக்கு. இதுல ஒவ்வொரு யூனிட்டுக்கு மேக்சிமம் யூனிட் 10 எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க 5 மூல புத்தகத்தை நீங்க ஃபாலோ பண்ணணும். ஸோ அதுல இருக்கக்கூடிய கண்டென்ட் ஃபுல்லா புதியதாக இருக்கக்கூடியது. ஆகவே தான் நம்மளுடைய பயிற்சியை நம்ம என்ன செய்யறோம், அந்த யூனிட் 10ல இருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். இப்ப இருந்தே அந்த பயிற்சியை நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அதுல அதிகப்படியான புத்தகம் ரெஃபரன்ஸ் இருக்கு. அந்த புத்தகத்தை ஃபுல்லா நம்ம ஒன்லைனரா ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதுக்காகத்தான் நம்ம பயிற்சி அதிலிருந்து கொண்டு வரோம். இந்த மொழி வரலாறு, சங்க இலக்கியத்துக்கெல்லாம் அதிகப்படியான பயிற்சிகளாக இருக்கட்டும், கொஷின் பேங்காக இருக்கட்டும், நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். அதனாலதான் உங்களுக்கு பயிற்சியை நம்ம 10th இருந்து ஒன் பை ஒன்னா கொண்டு வரோம். அப்ப இந்த மொழி வரலாறுக்கு இருக்காதா? ஆனா கடைசியில நம்ம என்ன செய்யறோம், மொழி வரலாறுக்கு கொடுக்குறோம். ஸோ அதை ஃபுல் மாடல் டெஸ்ட்ல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். மற்றது எல்லாமே தொகுத்து உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டோம். அப்ப ஆசிரியர்கள் மெயினா தெரிஞ்சுக்கிறக்கூடிய தகவல், நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, study material, one liner, question bank, இது மூன்றையுமே நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அது போக ப்ராக்டிஸ் கிளாஸ், ரெக்கார்டிங் கிளாஸாகவே நம்ம கொடுத்துறோம். இதை நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சு இந்த ஷெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கான டாபிக் நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு தேர்வு முடிஞ்ச பிறகும் அடுத்த தேர்வுக்கான டாப்பிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். இது பேசிக்காக உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். ஸோ அது போக நம்ம இந்த ஒன்லைனர், ஸோ இதை ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸில் எப்படி அதை யூஸ் பண்ணுறது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு ஜாயின் பண்ணோன்னே நம்ம ரெண்டுலேயுமே ஆட் பண்ணிக்கிறோம். மொபைல் ஆப்ஸ்லேயும் நீங்கள் ஆட் ஆகணும், வாட்ஸ்அப்லேயுமே ஆட் ஆகணும். ஸோ அப்போ மொபைல் ஆப்ஸில் நீங்கள் ஆட் ஆகி அந்த ஆப்ஸை ஓப்பன் பண்ணும் பொழுது கீழே இருக்கக்கூடிய பேஜஸ் ஃபோல்டரை கிளிக் பண்ணீங்கன்னா UGTRB Tamil test page சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குரூப் விசிபிள் ஆகும். ஸோ அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஓவர் வியூ ஒன்று இருக்கும். அதுக்கடுத்து அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட், ஒவ்வொரு ஃபோல்டராக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க.
ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு UGTRB Tamil page அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி கொஸ்டின் பேங்க், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டு, அதே மாதிரி ஒன்லைனர், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபோல்டராக இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அந்த மெத்தடையும் நான் சொல்லிட்டேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு தேர்வுக்கும் மூன்றையுமே நீங்கள் படிக்கணும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி இருக்கிற பட்சத்தில் ஃபுல் மாடல் டெஸ்ட்டில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் சரி, நம்ம என்ன செஞ்சிருப்போம், எல்லா புக்கையுமே தவறு கரெக்ட் பண்ணியிருப்போம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியலை படிச்சுட்டு அது பிறகு ஒன்லைனர் கொஸ்டின் பேங்குங்கும் போது உங்களுக்கு மிகவும் சிரமமானதாக இருக்கும். ஏன்னா இருக்கக்கூடிய சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு 3 பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். ஸ்டடி மெட்டீரியலாக கொடுத்துருக்கோம், ஒன்லைனராக கொடுத்துருக்கோம், கொஸ்டின் பேங்காகவும் கொடுத்துருக்கோம். அப்போ மூணையுமே நீங்கள் படிக்கணுங்கிறத இந்த நேரத்தில் நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதே மெத்தடு தான் மற்ற பாடத்திற்கு நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆகவே ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்தி சுபி குழுவோடு இணைந்திருங்கள். 2026 உங்களுக்கான ஆண்டாக மாறும். அதை மாற்றி தருவது சுபி குழுவினுடைய தலையாய கடமை. பயன்படுத்திக்கோங்க. ஸோ மேலும் இதனை குறித்த தகவல்கள், சந்தேகங்களுக்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.